Praise the Lord. நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி சங்கீதம் 119ஆம் அதிகாரம் 71ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பார்ந்தவர்களே, நாம் ஒரு காலம் உபத்திரவத்தை விரும்புகிறது இல்லை. ஆனால் தாவீதோ உபத்திரத்தின் ஊடாக அவருடைய பிரமாணங்களாகிய வழிகளை கற்றுக்கொண்டதாக அவர் எழுதியிருக்கிறதை நாம் இங்கு வாசிக்கிறோம். ஆண்டவர் இஸ்ரவேலருக்கு ராஜாவாக சவுலை முதன்மையாக அபிஷேகம் பண்ணினார். அவனோ தேவனுடைய பிரமாணங்களுக்கு கீழ்ப்படியாமல் போனபடியினாலே அவனை புறக்கணித்து அந்த ஸ்தானத்தில் தாவீதை கர்த்தர் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார். ஆனால் தாவீது சிங்காசனத்தில் அமர்கிறதற்கு வெகு காலங்கள் சென்றது. அந்த இடைப்பட்ட காலத்திலே சவுலினாலும் அவனுடைய விரோதிகளினாலும் அவன் பட்ட உபத்திரத்திற்கு அளவே இல்லை. ஆனாலும் அந்த உபத்திரத்தின் ஊடாக தேவனுடைய பிரமாணமாகிய வழியை கற்றுக்கொண்டு அந்த வழியிலே நடந்தபடியினாலே தேவன் எந்த நோக்கத்துக்காக அவனை ராஜாவாய் அபிஷேகம் பண்ணினாரோ அந்த நோக்கத்தின்படி சிம்மாசனத்தில் அமர்ந்து தேவனுடைய மகிமையை விளங்க பண்ண முடிந்ததுன்னு சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் நம்முடைய வாழ்க்கை அநேக சமயங்களில் நமக்கு நாமே உபத்திரவங்களை உண்டு பண்ணி கொள்கிறோம். அப்படிப்பட்ட உபத்திரவங்களை நாம் விலகி கொண்டவர்களாக தேவன் அனுமதிக்கிற உபத்திரவங்களுக்குள்ளே நாம் கடந்து போகிறதுக்கு நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆண்டவர் நமக்கென்ற ஒரு வழி இருக்கிறது, அந்த வழியிலே நாம் நடக்க வேண்டும். அந்த வழி குறித்து வேதம் சொல்றாரே, தாவீது சொல்லுகிறார், அது உத்தமமான வழி என்று சொல்லி. பிரியமானவர்களே, தேவன் நமக்கென்று வைத்திருக்கிற அந்த உத்தமமான வழியை நாம் கடந்து போவோம் என்று சொன்னால் அவர் நமக்கு அடைக்கலமாக, பெலனாக, ஆபத்து காலத்து துணையாக இருக்கிறது மாத்திரமல்ல, ஏற்ற காலத்தில் தாவீதை சிங்காசனத்தில் அமர பண்ணினதை போல தேவன் நம்மையும் உயர்த்துவார் என்கிறதை நாம் மறந்துவிடவே கூடாது. ஆமென்.